மயிலாடுதுறை அருகே ஸ்ரீ நல்லநாயகி அம்மன் ஸ்ரீ பொறையான் திருக்கோவில் பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இரண்டு தேர்களை பக்தர்கள் தோள்களில் சுமந்து வீதி உலா வந்தனர். வீடுகள் தோறும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை அருகே மணக்குடி கிராமத்தில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான பழமை வாய்ந்த ஸ்ரீ நல்லநாயகி அம்மன் ஸ்ரீ பொறையான் கோவில் உள்ளன. இந்த திருக்கோவிலில் பங்குனி உற்சவம் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் தொடங்கியது. முக்கிய விழாவான ஸ்ரீ நல்லநாயகி அம்மன் நாகப்பல்லக்கில் வீதியுலா நிகழ்வுகளும் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிலையில் விழாவின் மற்றொரு முக்கிய உற்சவமான திருத்தேரோட்டம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி ஸ்ரீ நல்லநாயகி அம்மன் மற்றும் ஸ்ரீ பொறையான் சிறப்பு அலங்காரத்தில் இரண்டு தேர்களில் எழுந்தருளச் செய்யப்பட்டனர். தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. கிராம மக்கள் தேர்களை தோள்களில் தூக்கிக் கொண்டு மணக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு வான வேடிக்கை முழங்க வீதி உலாவாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். வீடுகள் தோறும் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வழிபாடு நடத்தினர். பெண்கள் கோவிலில் மாவிளக்கு தீபமிட்டும் வேண்டுதலை நிறைவேற்றி வழிபாடு செய்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.